ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நான் ரகசியம் பேசியே ஆக வேண்டும் தங்கமே. இதை தனியாக கேள், யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏன்னா உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கப் போகுது. ஏன் இப்படி பரிதவிக்கிறாய்? என் தங்கமே, நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம் தெரிகிறது. நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்று பயப்படுகிறாய். உன்னை இதே நிலையில் உன் வாராகித்தாய் வைத்து விடுவேனா என்று பயம் வந்துவிட்டது. இது உன் முகத்தை பார்க்கும்போதே தெரிகிறது. அதனால் தான் சொல்கிறேன். நீ படும் துயரத்தை நான் அறிய மாட்டேனா? அப்போ ஏன் தீர்வுகளை இன்னும் தரவில்லை தாயே என்றுதானே என்னிடம் கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கத்தான் உன்னிடம் வந்துள்ளேன். நானே கதி என்று என்னை சரணாகதி அடைந்திருக்கும் உனக்காக நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று நினைத்தாயா? ஒரே ஒரு வினாடி போதும் குழந்தையே. ஒரே ஒரே வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏன்னா நான் கொடுக்க போகும் தீர்வு நிரந்தரமானது. நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுவேன். உனக்கு கூறியதை நிச்சயம் நான் நிறைவேற்றவும் செய்வேன். இதுவரை நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் பலிக்கத்தான் போகுது. அதற்கான கால நேரம் வரும் வரை நீ சற்று காத்திருக்கத்தான் வேண்டும். ஆனால் உன் கண்ணீரும் பிரார்த்தனைகளும் ஒருபோதும் வீணாகாது. கண்டிப்பாக அனைத்தும் என் ஆசீர்வாதத்தோடு நிகழும். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். மிக விரைவில் அந்த காலம் நெருங்கிவிட்டது. பிரச்சனைகளை குறித்து நீ பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். வேண்டாம், வீண் பயம் அது. ஆனாலும் நீ மன உளைச்சலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாய். ஓரிடத்தில் நீ அவமானப்பட்டால் அந்த இடத்தை விட்டு நிரந்தரமாக விலகிவிடுன்னு தான் சொல்கிறேன். என்ன செய்ய போகிறோம் என்று இப்போது கலங்கிக் கொண்டிருக்கிறாய். விரைவில் மாறுதல் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும். கால நேரம் உனக்கு எவ்வளவு துயரங்கள் கொடுத்தாலும் சற்று இளைப்பாற உனக்கு ஓர் வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. செல்வமே, ஓரிடத்தில் நீ அவமானப்பட்டால் அந்த இடத்தை விட்டு நிரந்தரமாக விலகிவிடு. என்ன செய்ய போகிறோம் என்று இப்போது கலங்கிக் கொண்டிருக்கிறாய். விரைவில் மாறுதல் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறப்போகிறது. கால நேரம் உனக்கு எவ்வளவு துயரங்களை கொடுத்தாலும் சற்று இளைப்பாற உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வழித்துணை நான் தான். என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கிறார்கள்? கரம் குவித்து தாயே என்றால் ஓடோடி வந்து உதவி புரிய இந்த அன்னை இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஓர் அற்புதம் நடக்கப் போகுது. அதனால் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. இந்த தாய் சொல்வதை நம்புவாய்தானே? செல்வமே, அவசர காலம் அவசர கோலம் என வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் எதையும் யோசிக்கவே நேரம் கிடைப்பதில்லை. என்ன செய்யலாம் என்று நினைப்பதற்குள் ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்து உன்னை வீழ்த்தி விடுகிறது. இதிலிருந்து தப்பிக்கவே முடியாதா என்ற பயம் உன்னை சூழும் போது திகைக்க ஆரம்பித்து விடுகிறாய். முதலில் திகைப்பதையும் பயப்படுவதையும் விட்டுவிடு. நீ வாராகித்தாயின் பிள்ளை என்பதை மனதில் நினைத்துக்கொள். வாராகித்தாயின் பிள்ளைகள் தைரியசாலிகளாக இருக்கணும். நீ எதிலும் ஜெயிக்கப் போவது உறுதி. அதில் உறுதி செய்து கொள்ள வேண்டுமானால் உன் பிரச்சனை பாரம் எதுவாக இருந்தாலும் அவற்றை யோசிக்காமல் இந்த தாயின் மீது வைத்துவிட்டு மனதை லேசாக்கிவிடு. உன் வாராகித்தாய் உன்னை எப்படி ஜெயிக்க வைப்பேன் என்று மட்டும் பார். நாம் நன்றாக வாழும்போது கெட்ட காலம் என்று ஒன்று வரக்கூடும், எச்சரிக்கையாக இருந்து கொள்வோம் என யாரும் நினைப்பதில்லை. மகிழ்ச்சியாக இருக்கும்போது இது ஒரு நாள் முடிந்துவிட்டால் என்ன செய்வோம் என்று யாரும் யோசிப்பதும் இல்லை. துன்பம் நேர்ந்தால் மட்டுமே கடவுள் நம்மை கைவிட்டு விட்டதாக நினைக்கிறார்கள், பதறுகிறார்கள். பயப்படாதீர்கள், அனைத்தையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள். தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப அவசியம். வாழ்க்கை வாழ அத்தியாவசியமான ஒன்று. உன் வாராகித்தாய் உன் தீய கர்மாக்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். இனி உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான். உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன். என்ன உன் வாழ்க்கையில் தான் அதிசயம் நடக்கப் போகிறதே. உன் மனதில் ஏன் இத்தனை கவலைகள்? எதிர்மறைகளாக நிறைந்துள்ளது உன் மனது. நிம்மதியின்றி இருப்பதற்கு இதுவே முதல் காரணம். நல்லா தெரிஞ்சுக்கோ. நடப்பவை எல்லாம் நன்மைக்கு என்று பொறுமையோடு நம்பிக்கையோடு நீ இருக்கணும். அப்படி எடுத்து பழகிக்கோ. மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நீ அதை உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உண்டாகும் குழப்பத்திற்கு நீ அடங்கிவிடக்கூடாது. அப்போதுதான் மனக்குழப்பத்திலிருந்தும் எதிர்மறையான சிந்தனைகளிலுமிருந்தும் நீ வெளியே வருவாய். உன் லட்சியத்தையும் அடைவாய். வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக இருக்கிறது. முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்தோடு பயணிக்க வைக்கும். எதற்கும் பயப்படக்கூடாது, எதை கண்டும் ஓடக்கூடாது. கோபத்தை குறைச்சிக்கோ, அது உன் காரியத்தை கெடுத்துவிடும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள்.
இன்றைய நல்ல நாளில் உன் கனவுகள் எல்லாம் நிறைவேறும் நேரமாக கூடி வரும். எதையும் யோசித்தபடியே இருக்காதே. வாழ்க்கையை அனுபவித்து வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள். தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி ஜெயித்து வாழலாம் என்று மட்டும் யோசி. வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்பதை மட்டும் யோசி. சந்திக்கும் துயரங்களை எதிர்த்து வாழ வேண்டும் என்று நினைச்சிக்கோ. மனம் தளராதே. மனதை அலைபாய விடாமல் பார்த்துக்கோ. உன் தாயாக உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். நான் இருக்கிறேன் உனக்கு. பூரண அருளோடு, என் ஆசீர்வாதத்தோடு, பூரண அருளோடு உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. உனக்கு விடிவு காலம் அருமையான விடிவு காலமாக இருக்கப் போகிறது. அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் இது. நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். நம்பு, இந்த வாராகித்தாயை முழுமையாக நம்பு. செல்வமே, கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் வச்சிக்கோ. பொறுமைக்கு மதிப்பு அதிகம் தங்கமே. பொறுமையாக காத்திரு. உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக காத்திரு. ஏன்னா பொறுமைக்கு மதிப்பு அதிகம். இதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ, கத்துக்கோ. தானாய் கிடைத்த பொக்கிஷங்களை துளைத்துவிட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவனமாக இரு, எச்சரிக்கையோடு இரு. வெளுத்ததெல்லாம் பால் என்று இருக்காதே. உன் வாழ்க்கை உனக்கு பொக்கிஷமாக கிடைக்க நான் செய்வேன். ஒரு அதிசயம் நடக்கச் செய்வேன். நிச்சயம் உனக்கு நல்ல வாழ்வு கிடைக்கப் போகுது. நல்ல நேரம் உதயமாக போகுது. உன் வாழ்க்கையில் அதிசயம் உண்மையில் நடந்து இந்த தாயை முழுவதுமாக நம்புவாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.